அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு New Holland 3600-2 tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New Holland 3600-2 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2013 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 2564 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இப்போ தாங்க ரீசெண்டாக உங்களுக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஆயில் வந்து ஒரிஜினல் கம்பெனி ஆயில், கம்பெனி சர்வீஸுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரிப்பர் கீர் ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியோட டயர் பண்ணது உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு 75% இருக்குங்க. Back tyre, full tyre, ரீ டயர் இப்போ தாங்க எடுத்து போட்டுருக்காங்க. வண்டி உங்களுக்கு power steering, dual clutch, oil பிரேக்கோட வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இல்லைங்க. ஹூக்கு பட்டு மட்டும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயும் உங்களுக்கு துளியும் உங்களுக்கு பெயிண்ட் டச் போடாதுங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிவிட்டு சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திண்டிவனம் ஏரியாவில் இருக்க இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,20,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க, கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.